ஹலோ குட்டீஸ், நீங்கள் எல்லாரும் மகாபாரத போர் கேள்விப்பட்டிருப்பீள். அதில் கிருஷ்ண பரமாத்மா, கௌரவர்கள், பாண்டவர்கள், சகுனி, திரௌபதி, இப்படி எல்லாரும் அதில் வந்திருக்கா இல்லையா? இப்போ மகாபாரத போர் நடந்தது, அது ஏன் நடந்தது அப்படிங்கிறத பற்றி சில கேள்விகள் உத்தவர் கேட்கிறார், கிருஷ்ணன் கிட்ட கேட்கிறார். அதை பத்தி பார்க்கலாம். இப்போ துவாபர யுகத்துல கண்ணன் அவதாரம் எடுத்து எல்லாம் முடிச்சுட்டு தன்னுடைய அவதார காலம் முடிஞ்சதும் தன்னுடைய இதுக்கு பரமபதத்துக்கு கிளம்புற போது உத்தவர்கிட்ட சில உத்தவர்கிட்ட கேட்கிறார். உத்தவரே, உத்தவர்ங்கிறவர் கிருஷ்ணனுடைய குழந்தை பருவத்திலிருந்து கிருஷ்ணனுக்கு நிறைய கைங்கரியங்கள் பண்ணி கிருஷ்ணனுக்கு தேர் ஓட்டி இப்படி எல்லாமே பண்ணியிருக்கார் உத்தவர். ஆனா டெய்லி கண்ணனோடையே இருந்திருக்காரே தவிர்த்து அவர் வந்து கண்ணன் கிட்ட எதையுமே கேட்டதில்லை. இப்ப கிருஷ்ணர் கேட்கிறார், நான் இத்தனை நாளா உங்களுடைய இருந்திருக்கேன் உத்தவரே, நீங்க எதுவுமே என்கிட்ட கேட்டதில்லை. இப்போ என்னுடைய அவதார காலம் முடிய போறது, உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்கோ அப்படிங்கிறார். சரின்னுட்டு உத்தவர் கேட்கிறார், கண்ணா இப்பவும் எனக்குன்னு எதுவுமே வேண்டாம், எனக்குள்ள சில கேள்விகள் இருக்கு, அதை மட்டும் நான் கேட்கிறேன் அப்படிங்கிறார். உன்னுடைய சொல் ஒண்ணு செயல் ஒன்னா இருக்கு, உன்னோட லீலைகளா புரியாத புதிரா இருக்கு, அதுக்கெல்லாம் என்ன காரணம்? அது மட்டும் இல்ல, நீ வாழ சொன்ன வழி வேற, நீ வாழ்ந்து காட்டிய வழி வேறு, நீ நடத்திய மகாபாரத போர் இருக்கே, அதுல நீ ஏத்துண்ட பாத்திரத்துல நீ என்னென்ன பண்ணினியோ எனக்கு புரியாத விஷயங்களா இருக்கு எல்லாமே, அதுலெல்லாம் அதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு கேட்கிறார். இது மட்டும் இல்லை கண்ணா, முதல்ல எனக்கு ஒரு விளக்கம் சொல்லு. பாண்டவர்களுக்கு நீ உற்ற நண்பனா இருந்த, உன்னையும் அவள்லாம் ஆபத் பாந்தவனா பரிபூர்ணமா உன்னை நம்பின்னு இருந்தா.
உனக்கு நடக்கிறது நடக்கிறது நடக்க போறது நடந்தது அப்படின்னு மூணு காலத்துலயும் உண்டான விஷயங்கள்லாம் உனக்கு தெரியும். நீ மகா ஞானி, அவள்லாம் உனக்கு உற்ற நண்பனா இருந்தா. அப்படி இருந்த பொழுதோ நீ வந்து அவளுக்கு தர்மத்தை எடுத்து சொல்லி இந்த சூதாட்டத்தை ஆடாம தடுத்திருக்கலாமே, அதை நீ ஏன் பண்ணல? சரி போகட்டும், விளையாட ஆரம்பிச்சுட்டா. தர்மன் பக்கத்துல அதிர்ஷ்டம் இருக்கும்படி பண்ணி அந்த வஞ்சகக்காரர்களுக்கு நீ ஒரு நீதி போட்டிருக்கலாம், அதையும் நீ செய்யல. தர்மன் என்ன பண்ணிட்டான்? செல்வத்தை இழந்தான், நாட்டை இழந்தான், தன்னையுமே இழந்தான். சூதாடினதுக்கு தண்டனையா தன் கூட இருந்தத தம்பிகளையும் இழந்தான், எல்லாத்தையும் இழந்துட்டான். அப்படியே அத்தனையும் இழந்த போது கூட நீ அந்த சபைக்குள்ள நுழைஞ்சு ஒரு தடு தடுத்திருக்கலாம், அதை கூட நீ செய்யல. அதுதான் போச்சு. இந்த திரௌபதி அதிர்ஷ்டம் நிறைஞ்சவ, அவளை நீ பணயம் வச்சு ஆடு, நீ இழந்த எல்லாத்தையும் நான் உனக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சவால் விட்டான் துரியோதனன். அப்பவா நான் உன்னுடைய தெய்வீக சக்தியால அந்த பொய்யா நடந்துக்கிற பகட காய்களை நீ தர்மனுக்கோசரம் சாதகமா விழும்படி பண்ணிருக்கலாம், அதையும் நீ செய்யல. சரி, அதுதான் போச்சு. திரௌபதியோட துகில உரிச்சு அவளை மானபங்கம் படுத்தினாலே அப்பவானோ மானபங்கம் படுத்துறதுக்கு முந்தி நீ அதை தடுத்திருக்கலாமே, அதை கூட நீ தடுக்கலையே. இன்னும் ஒருத்தனுடைய மனைவிய வேறு ஒருத்தன் கு தலைமையில புடிச்சு இழுத்துண்டு வரான் அப்படின்னா அதையும் விட எஞ்சி மிஞ்சி இருக்கிற மானம் என்ன இருக்கு கண்ணா? எதை நீ காத்ததாக நீ பெருமையா சொல்லிக்கிறையோ தெரியல. ஆபத்துல உதவாத நண்பன் எதற்கு சமம்? ஆபத் பாந்தவன்னு நீ இருக்கிறது எதுக்கோசரம்? இப்பேற்பட்ட நிலையிலையும் உதவாத நீயா ஆபத் பாந்தவன்? நீ செஞ்சது தர்மமா? இப்படின்னு கேள்வி மேல கேள்வி கேட்கிறார் உத்தவர். அவர் கண்ணுல இருந்து கண்ணீர் தாரதாரையா வருது. மனசுக்குள்ள அப்படி குமுறின்னு இருக்கார் உத்தவர். அவருக்கு மட்டும் அப்படி இல்லை, இந்த கதைகளை படிக்கிற நமக்குமே எவ்வளவோ மன கஷ்டங்கள் வேதனைகள் எல்லாம் இருக்கு நமக்குமே இல்லையா? இத்தனையும் கேட்டு முடிச்சுட்டார் உத்தவர்.
பகவான் கண்ணன் என்ன பண்றாரு தெரியுமோ இல்லையோ? உத்தவர் கண்ணீர் மல்க கேட்கிறார், பகவான் சிரிக்கிறான். என்னன்னு சொல்றான் பாருங்க, உத்தவரே, விவேகம் இருக்கிறவன் தான் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது உலக தர்ம நியதி. துரியோதனனுக்கு இருந்த விவேகத்துக்கு தர்மனுக்கு விவேகம் இல்லை, அதனாலதான் தர்மன் தோத்தான் அப்படிங்கிறார் கண்ணன். உத்தவருக்கு ஒண்ணுமே புரியல. கண்ணன் நீ என்ன சொல்ற அப்படிங்கிறார். துரியோதனனுக்கு சூதாட தெரியாது, ஆனா பணயம் வைக்க தெரியும். பணம், பொன், பொருள் எல்லாத்தையும் பணயம் வைக்க தெரியும். அதனால அவன் என்ன பண்ணினா, பணயம் நான் வைக்கிறேன், என் மாமா சகுனி பகடைய உருட்டுவார் அப்படின்னா. ஆனா அது வந்து துரியோதனுடைய விவேகம். ஆனா தர்மன் என்ன பண்ணினா, அதே மாதிரி நான் வந்து பொன் பொருள் எல்லாத்தையும் பணையம் வைக்கிறேன், ஆனா எனக்கு பதிலா கண்ணன் பகடக்காய உருட்டுவான் அப்படின்னு சொல்லியிருக்கலாமோ இல்லையோ. சகுனியும் நானும் சூதாடி இருந்தா யார் ஜெயிச்சிருப்பா? நான் அவன் சகுனி கேட்கிற எண்ணிக்கைய நான் பகடக்காயில போட்டிருப்பேன். அதே அவன் அந்த சமயத்துல அவன் தோத்திருப்பான், நான் ஜெயிச்சிருப்பேன் இல்லையா? என்னால ஜெயிக்காம இருக்க முடியுமா? போகட்டும், சரி. தர்ம என்ன ஆட்டத்துல சேர்த்துக்கல, என்ன மறந்துட்டானே வச்சுக்கலாம், நான் அதை மன்னிச்சுடுறேன். ஆனா அவன் விவேகம் இருந்திருந்தா இன்னொரு தவற பண்ணாம இருந்திருக்கலாம். ஐயோ இப்படி விதிவசத்தால சூதாட ஒத்துண்டேனே, ஆனா இந்த விஷயம் கண்ணனுக்கு மட்டும் தெரியவே கூடாது, கடவுளே அவன் மட்டும் சூதாட்ட மண்டபத்துக்கு வராம இருக்கணும் அப்படின்னு மனசுக்குள்ள அவன் வேண்டிக்கிறான். அவன் வேண்டின்டான், என்ன மண்டபத்துக்குள்ளேயே வர முடியாதபடி என்ன கட்டி போட்டுட்டான் அவன். அப்படி இருக்கிற பொழுது நான் மண்டபத்துக்குள்ள எப்படி வருவேன்? நான் அங்க வரக்கூடாதுன்னு எங்கிட்டே வேண்டிக்கிறான் அவன். யாராவது தனது பா பிரார்த்தனையில என்னை கூப்பிட மாட்டாளா, போய் உபகாரம் பண்ண மாட்டாமா, ஹெல்ப் பண்ண மாட்டேனா அப்படின்னு நான் ஏங்கிண்டு நின்னுட்டு இருக்கேன் ஒவ்வொரு பக்தாள் கிட்டையும். ஆனா இவன் சூதாடுற அந்த மண்டபத்து வாசல்லையே நான் காத்துண்டு நிக்கிறேன், இவன் கூப்பிட்ட உடனே போகணும் அப்படின்னு. ஆனா அவன் என்னை கூப்பிடலையே.
பீமனையும் அர்ஜுனனையும் நகுலனையும் சகாதேவனையும் வச்சு அவளையும் இழந்து துரியோதனனை மிர துரியோதன மனசுக்குள்ள திட்டுறான். திட்டிண்டு தன்னுடைய கெதி இப்படி ஆயிடுத்தேன்னு நொந்துக்கிறானே தவிர்த்து, இந்த தம்பிகள்லாமும் நொந்துக்கிறாளே தவிர்த்து, ஆனா என்ன கூப்பிட மறந்துட்டாளே, கூப்பிட்டுருந்தா நான் வந்திருப்பேனே. அண்ணனோட ஆசையை நிறைவேற்றணும்னு துச்சோதனம் போய் திரௌபதியோட தலைமுடிய புடிச்சு இழுத்துண்டு வரானே, அப்ப அவளாவது என்னை கூப்பிட்டுருக்கலாமோ இல்லையோ? அவளும் என்னை கூப்பிடலையே. அவளும் தன்னோட பலத்திலேயே நம்ம வந்து தப் வெற்றி கண்டுடலாம், தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு அவ நினைச்சாலே தவிர்த்து ரொம்பவும் முடியாத போய் அதுக்கப்புறம் நல்ல வேளை அந்த துச்சாதன துகில் உரிச்ச போது தன்னோட பலம் போறாம அதுக்கப்புறம்தான் என்ன கூப்பிட்டாவ. சங்கு சக்கர கதாபாணி துவாரகா நிலையாச்சுதாக கோவிந்த புண்டரீ ஹக்ஷா ரக்ஷமாம் சரணாகதம் ஹரி ஹரி அபயம் கிருஷ்ணா அபயம்னு அப்பதானே அவ எனக்கு குரல் கொடுத்தா. அவளோட மானத்தை காப்பாத்த அப்பதான் எனக்கு சந்தர்ப்பம் கிடைச்சது. கூப்பிட்ட உடனே நான் போனேன். அது வரைக்கும் அவ நான் அந்த பக்கம் வரக்கூடாது, அந்த இது நடக்கிற இடத்துக்கு கூட நான் வரக்கூடாதுன்னு தானே அவ என்ன எவ என்ன அவ நினைச்சிட்டு இருந்தா. நான் எப்படி வர முடியும், என்னை கட்டி போட்டு வச்சிருக்காளே, அதனால நான் வரல. இவ கடைசி நேரத்துலயான என்னை கூப்பிட்டாளே அப்படின்னு சந்தோஷப்பட்டுண்டு என் பேரை சொன்ன மாத்திரத்துல ஓடி வந்து அவளுக்கு இருந்த இடத்துல இருந்து அப்படியே அனுகிரகம் பண்ணிருக்கேன். அவமானத்தை காக்க வழி பண்ணினேன். இந்த சம்பவத்துல என்கிட்ட என்ன தவறு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீள் உத்தவா, நீ என்ன நினைக்கிற என்னை பத்தி அப்படிங்கிறா கண்ணா. கண்ணா, அருமையான விளக்கம் கொடுத்துட்டே, நீ அசந்துட்டேன், எனக்கா என்னால உன் நினைச்சு கூட பார்க்க முடியல இத. ஆனா இன்னும் ஒரு கேள்வி இருக்கு கண்ணா அப்படிங்கிறார். கேள் அப்படிங்கிறான் கண்ணா. அப்படின்னு கூப்பிட்டா தான் நீ வருவியா? நீயா வந்து நீதிய நிலைநாட்டக்கூடாதா? உன்னுடைய பக்தர், உன்னுடைய நண்பன், உன்னுடைய அடியார் அப்படின்னு நீ வந்து உதவி இருக்கலாமே, ஏன் நீ அதை பண்ணல? உன்னை நம்பி இத்தனை நாளா நீ தான் உற்ற துணைவன் ஆபத் பாந்தவன் அவ நினைச்சிட்டு இருந்தா, அப் அதை வச்சு நீ வந்திருக்கலாமே அப்படிங்கிற.
கண்ணனுக்கு சிரிப்பு தான் வருது. கண்ணன் சொல்றான், உத்தவா, மனுஷ வா வாழ்க்கை அப்படிங்கிறது அவாவாளோட கர்ம விதிப்படி கர்ம வினைப்படி நடக்கிறது. நான் அதை நடத்துறதும் இல்லை, அதுல நான் குறுக்க நிற்கிறதுமே இல்லை. நான் வெறும் சாட்சி பூதன், அவ்வளவுதான். நடக்கிறது எல்லாம் பக்கத்துல இருந்து பார்த்துட்டு நிற்பேன் நான், அதுதான் தெய்வ தர்மம் அப்படின்னு நான் கண்ணன். இதையத்தான் ஸ்ரீ நிகமாந்த மகாதேசிகன் மகாவீர வைபவத்துல சொல்றாரு இல்லையா, சபரி மோக்ஷ சாட்சி பூதா அப்படின்றார். அந்த சபரிங்கிறவ நிறைய முனிவர்களுக்கு கைங்கரியம் பண்ணி தன்னுடைய மனசுல இருக்கிற சஞ்சலத்தை போக்கின்னு இருந்திருக்கா. அவளுடைய ஏற்கனவே முன் ஜென்மத்து பக்தி யோகம் அப்படிங்கிற அந்த பக்தி யோகத்துல இருந்ததுனால இந்த ஜென்மத்துல அந்த பக்தி யோகத்தினுடைய வழியா ராமரை பார்த்தா பார்த்த உடனே மோட்சம் போயிட்டா இல்லையா. இதுக்கும் அதுக்கும் பார்த்தா கரெக்டா இருக்கு. இப்போ பெருமாள் நம்ம பண்ணின கர்ம வினைக்கு தகுந்த மாதிரி எல்லாம் நடக்கிறத பார்த்துன்னு இருக்கான், அவ்வளவுதான். நம்ம கூப்பிட்டா வந்து நமக்கு உபகாரம் பண்ணுவான், இல்லைன்னா நம்ம கர்ம வினைப்படி நம் நம்ம நம்மளுடைய கர்மாக்கள் நடந்துட்டு இருக்கு. அதத்தான் அப்போ இவர் கேட்கிறார், நன்னா இருக்கு உத்தவர் சொல்றார், நன்னா இருக்கு கிருஷ்ணா, அப்படின்னா நீ பக்கத்துல நின்னுண்டு நாங்க செய்யற க பாவத்தை எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்து மேல மேல எங்களுக்கு பாவத்தை ஏத்தி விட்டுன்னு இருப்பியா நீ? நாங்க பாவ குவியலை குவிச்சுட்டே இருக்க முடியும் இருப்போமா, அப்படித்தானே நீ சொல்ற அப்படின்றார் உத்தவர். உத்தவரே, நான் சொன்ன வாக்கியத்துக்கு பொருளை நன்னா புரிஞ்சுக்கணும் நீங்க. நான் சாட்சி பூதமா பக்கத்துல நிக்கிறேன், அதை நீங்க உணரணும். உணர்ந்து பண்ணினால்னா நிச்சயமா தவறு பண்ண மாட்டேன். நான் பக்கத்துல இருக்கேங்கிறது உங்களுக்கு நினைவுல இருந்துட்டே இருந்தா அந்த தப்பை நீங்க பண்ண மாட்டேன். ஆனா நீங்க என்னை மறந்துட்டு இஷ்டத்துக்கும் நான் இல்லை இங்க பக்கத்துல அப்படின்னு நீங்க தப்பு மேல தப்பு பண்றேன், அவ்வளவுதான். அப்படின்னா யாரு பாதிப்பு யாருக்கு? உங்களுக்கு தான். பகவான் பக்கத்துல இருக்கான் அப்படிங்கிறத நீங்க நினைச்சு பார்க்காம நீங்க பாட்டுக்கும் பண்ணிட்டீங்க. அப்படித்தான் அங்க நடந்தது. எனக்கு தெரியாம சூதாடலாம் அப்படின்னு தர்மம் நினைச்சான், அதுதான் அவனோட அஜ்ஞானம். நான் சாட்சி பூதமா எப்பொழுதும் எல்லார் கூடயும் இருந்துட்டு இருக்கேன், அதை அவன் உணரவே இல்லை. அந்த சூதாட்ட நிகழ்ச்சி வேற விதமா முடிஞ்சிருக்கும், நான் பக்கத்துல இருக்கேங்கிறத அவன் புரிஞ்சுட்டு இருந்தாள். ஆனா அவன் அதை பண்ணல. அதனாலதான் அவனுக்கு இப்படியான ஒரு சந்தர்ப்பம் அமைஞ்சது.
அதனால உத்தவரால் ஒண்ணுமே பேச முடியாது, வாயடைச்சு போய் நிக்கிறாராம். பக்தி பரவசத்துல ஆழ்ந்துட்டார் கிருஷ்ணன் மேல. அப்படி ஒரு பக்தி ஏற்பட்டுடுத்து. ஆஹா, எத்தனை ஆழமான தத்துவம், எத்தனை உயர்ந்த சத்தியம். எம்பெருமான பூஜிக்கிறதும் பிரார்த்தனை பண்றதும் அவனுக்கு நம்ம அர்ச்சனைகள் பண்றதும் அவனுடைய திருநாமத்தை சொல்றதும் நமக்கு அந்த சமயத்துல உதவி பண்ணுவான் அவன் அப்படிங்கிறத நமக்கு நம்ம உணரணும் அப்படிங்கிறத நான் இப்பதான் கண்ணா புரிஞ்சுட்டேன். அவனின்றி ஓரணுவும் அசையாது அப்படின்ற நம்பிக்கை வரும்போதுதான் நமக்கு அவன் சாட்சி பூதனா பக்கத்துல இருக்கான் அப்படிங்கிறத நம்மளால உணர முடியும். அதனால பகவான் கிட்ட மகா விசுவாசத்தோட இருக்கணும். பெருமாள் எப்பவும் நம்ம பக்கத்துல இருந்துன்னு இருக்கார், நம்ம தப்பு பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நான் புரிஞ்சுட்டுட்டேன் கண்ணா. ரொம்ப நல்லா எடுத்து சொல்லிட்டேன், ரொம்ப சந்தோஷம் கண்ணா அப்படின்னு விட்டு உத்தவர் அப்படியே கையை கூப்பி நல்லா விழுந்து, உத்தவர் நல்லா விழுந்து கண்ணனை சேவிச்சு கண்ணன் கிட்டேந்து விடை பெற்றுக்கிறார். இப்படி உத்தவர் மூலமா நம்ம எப்பவுமே நம்ம பகவான் கூடயே இருக்கோம், பகவான் நம்ம கூடயே இருக்கார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுட்டோம் அப்படின்னா அந்த மகா விஸ்வாசம் நம்மளை என்னைக்குமே தப்பு பண்ண விடாது நம்மளை. அதுதான் நம்ம இதுலேருந்து புரிஞ்சுக்கிறோம். குட்டீஸ் புரிஞ்சுதா? ஓகேயா? Okay, bye.